பச்சைக்கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி.
ஹாய் மக்களே, நாங்க தான் உங்கள் கார்த்தி சாரோ.
இன்னைக்கு வந்து எங்க கிளம்பிட்டோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பிட்டோம். யாருக்கு எங்க அப்படிங்கறது இந்த வீடியோல வந்து அதுக்கு முன்னாடி
ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வளகாப்புக்கு நான் பாத்தீங்கன்னா வந்து தீபாவளி ட்ரெஸ்ஸே வந்து போட்டுட்டு போறேன். ஏன்னா சேலையெல்லாம் பாத்தீங்கன்னா நான் ஃப்ளீட் எடுத்து வைக்காம மறந்துட்டேன். அது இல்லாம என்னால இந்த டயத்துக்கு என்னால வந்து கட்ட முடியல. அதனால சரி இது கொஞ்ச நேரம் தானே போட்டோம் அப்படிங்கிற போட்டுட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தேன். இதுவே நான் போட்டுட்டேன். என்ன மாதிரி யாரெல்லாம் வந்து ஒரு கொஞ்ச நேரம் தானே போட்டோம், இதை வந்து போட்டுட்டு போய்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பீங்க. அந்த மாதிரி யாராவது போட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா திருப்பூர்
அவினாசி போறோம். ஓகேங்களா?
இப்படி சொன்னாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, அவங்க வளகாப்புக்கு தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். யாருக்குன்னா சாருக்கு தான் வளகாப்பு. அதுக்காக தம்பி வந்து இன்வைட் பண்ணியிருந்தான். ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். 10:30 மணி நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு எப்படியும் 1.5 மணி நேரம் ஆயிரும். எப்படியாவது நாங்கள் அந்த வளகாப்பு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணுங்கிறதுக்காக வேக வேகமாக வந்து இப்போ கிளம்பி
கிளம்பிட்டோம். வாங்க வாங்க பார்க்கலாம்.
அங்கே வந்து யார் யார் வராங்கன்னு நிஜமா வந்து எனக்கு தெரியல. ஆனால் வந்து துர்கா வந்துட்டு ஃபோன் பண்ணேன், அக்கா நாங்கள் கிளம்பிட்டு இருக்கிறோம் அப்படின்னா. சரி துர்கா டைமிங் வந்து 10:30 தான் போட்டிருக்காங்க எப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, அக்கா அதான்க்கா 10:30 மணி போட்டிருக்காங்க, எங்களுக்கு தெரியல. சரி வாங்க பார்த்துக்கலாம், 10:30 மணி என்ன ஃபங்க்ஷன் முடிஞ்சால் நம்மளாம் இருப்போம்ல அப்படின்னு சொல்லி சொன்னா. சரிடா அப்படின்னா. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அக்கா சுமதி வந்து அங்கேருந்து வந்துட்டு இருக்குக்கா, அதுக்கப்புறம் மீனா அவங்களும் வந்து வந்துட்டாங்களாமா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சது இவங்க 3 பேர் தான். அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு ராஜா ரூபி அவங்களும் வந்து வந்திருப்பாங்க. அப்புறம் இன்னும் யார் யார் இருக்காங்க எனக்கு தெரியல. அங்கே போனாதான் தெரியும் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறது, யார் யாருக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்கங்கிறது. ஸோ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து மறுபடியும் வந்து எல்லாம் ஒன்றா மீட் பண்ணுறோம். லாஸ்ட்டாக நாங்கள் வந்து லாஸ்ட்டாக எல்லாம் ஒன்றா இருந்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு சுமதியோட காது குத்து, நம்ம ஷாம் குட்டியோட காது குத்துல தான் வந்து நாங்கள் வந்து லாஸ்ட்டாக எல்லாரும் கூட ஒன்றா இருந்தது. இப்போ மறுபடியும் வந்து எல்லாரும் வந்து ஒன்றா சேர போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஆனால் எல்லா ஃபங்க்ஷன்லையும் கடைசி வரைக்கும் இருக்கிறதுல ஓடி வந்துடுறோம். ஆனால் கடைசியில் எல்லாம் டான்ஸ் ஆடி எல்லா வீடியோஸ் போட்டிருப்பாங்க, அதை பார்ப்போம். ஆனால் இந்த டைம் எப்படின்னு தெரியல. ஆனால் என்னன்னா சாரு வந்து லக்கி. ஏன்னா மழை மட்டும் பேஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, கச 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 கசன்னு இருந்திருக்கும். சாரோட வளகாப்புக்கு மழையே இல்லை, வெயில் நல்லா பயங்கரமா கொளுத்துது.
பயங்கர வெயில்.
ஆமா, வயிற்றுக்குள்ள இருக்கிற குட்டி வந்து வெயிலோட எங்களை வந்து கூட்டிட்டு வருது. சரி ஓகே, நம்ம அப்படியே போலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம எந்த வழியில போறோம்?
நேரு வெள்ளகோயில், காங்கேயம், ஊத்துக்குளி, செங்கப்பள்ளி, அவினாசி.
ஆ ம் அவினாசி. ஓகே, லொக்கேஷன் இருக்கு. ஆ
ம்
காங்கேயம் சிவன்மலை வந்துட்டோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் தான். வேகமா போதா? பசிக்குது வேற. கொஞ்சமா தான் சாப்பிட்டேன், பசி வந்துடுச்சு. மண்டபத்தை ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டோம். போங்க. இதுல கீழே இருக்க மாட்டேக்கப்பனா.
ம்
மாமா நான் தான் சொன்னா நாங்க ஒரு மஹால் மாதிரி காமிக்குது மாமா அப்படின்னு, நீ தான் நேரா போயிட்ட. இதான் தம்பி தான் பேசியிருக்காங்க.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மண்டபம் கண்டுபிடிச்சி நாங்கள் வந்து வந்துட்டோம். வந்தவொடனே பார்த்திங்கன்னா சிவாவும் ரவியும் தான் வந்து முன்னாடி வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மேலே வந்து சிவா கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தா. மேலே என்ன சாங் ஓடிட்டு இருந்துச்சு, அதனால தான் நான் வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக போச்சு.
சென்னைக்கு அப்புறம் இப்பதான் மீட் பண்றோம்.
ஆமா, என்னை மறந்துட்டாங்க அக்கா, மறந்துட்டாங்க மறந்துட்டாங்க.
மறக்கல மறக்கல இல்ல, மறந்துட்டா ரெண்டு பேரும் சேமிச்சு போட்டு வந்திருப்போமா? சாரி கட்டலாம் நினைச்சேன் நான், வேணாம்னு இதை போட்டிருக்க அப்ப பாத்து.
ஆமா, நானும் சாரி கட்டலாம் நினைச்சேன். ஆமா காணோம். இப்ப அக்கா ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் அக்காவை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ நல்லா ஃபீல் என்னக்கா?
சென்னைக்கு அப்புறம் ரொம்ப ஃபீல் தான்.
ஆமா, ஒரு ஒன் டைம் தான் பார்த்துருப்போம் அக்கா.
கண்டிப்பா.
ஒரே ஒரு டைம் ஒரு ஃபங்க்ஷன்ல பார்த்தோம். ஆனா இப்ப ரொம்ப பாண்ட் ஆயிடுச்சு.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் எப்படி வந்தேன் கேட்டீங்களா?
Thank you.
ஆமாம், கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலே ஃபுல்லாக. யாருமே இல்லை. ஆமாம்.
4 அல்ட்ரா இல்லை 23 அல்ட்ரா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை நீங்கள்.
திவ்யா நல்லா கண்ணை முழிச்சு பாரு, தூங்காத.
டயர்டு டயர்டு, பஸ்ல போய் தூங்கிக்கலாம்.
சாப்பாடே முடிஞ்சிருவாங்க.
கிளம்பிட்டாங்கப்பா, கிளம்பிட்டாங்கப்பா.
அடுத்து வேற ஃபங்க்ஷன்ல மீட் பண்ணுவோம், இல்ல வேற ஈவெண்ட்ல மீட் பண்ணுவோம், வேற எதுனா ஸ்பெஷலான டேல மீட் பண்ணுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்படியே தான் நாங்க மீட் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டைம் மீட் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிடும்.
என்ன பண்றது, குழந்தை இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அப்படியே
ஓடி ஓடி உழைக்க வேண்டிய மாதிரி ஓடி ஓடி.
ஸ்கூல் போனாலும் குழந்தை இருக்குன்னு தான் சொல்லுவாங்க மக்களை இவங்க.
ஆமா. சரி, பாய்.
பாய் பாய், பார்த்து சேஃபா போயிட்டு வாங்க.
சரிங்கக்கா. ஓகேங்கக்கா.
ஒரு வழியா வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப டயர்டா இருக்கு.
ஆமா, பயங்கர டயர்டு. எல்லாத்தையும் பார்த்துட்டோம் ஓரளவுக்கு. ரொம்ப நாள் எல்லாத்தையும் மீட் பண்ணாம ஒரு ஃபங்க்ஷன்ல இதுக்காக வெயிட் பண்ண மாதிரி இருந்துச்சு.
ஆமா, ஏதோ ஃபங்க்ஷன்னா தான் நாங்க எல்லாருமே ஒண்ணா மீட் பண்றோம்.
மீட் பண்றோம். ஆமா,
அப்படியே வந்து தனித்தனியா போய் மீட் பண்ணோம் பார்த்தா ஒருத்தர் பாத்தீங்கன்னா தெற்க இருக்கிறாங்க, ஒருத்தர் பாத்தீங்கன்னா மேற்க இருக்கிறாங்க, ஒருத்தர் பாத்தீங்கன்னா வடக்கு இருப்பாங்க, ஒருத்தர் பார்த்தா கிழக்க. எல்லாருமே வேற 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 பக்கம் இருக்கிறனால வந்துட்டு எல்லாத்தையும் ஒரே நாள் மீட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் ஈவெண்ட் அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லாம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்போம். அப்படியே வந்து மிக சிறப்பாக வந்து சாருவோட வளைகாப்பு வந்து முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சுச்சு. செம்ம ஜாலியா இருந்தோம்.
செம்ம நல்லா இருந்துச்சு. என்ன சொல்றது, ஒரு எப்பவுமே எங்கேயா போனோம்னா கொஞ்சம் என்ன சொல்றது ஒரு டென்ஷனாகவே இருக்கும். ஆனால் இன்னைக்கு நான் டென்ஷன்ல ரிலாக்ஸாக தான் போனேன். நிறைய பேர் வந்துட்டு ஏக்கா மூஞ்சி டல்லா இருக்கு, என்னாச்சு, மூஞ்சி டல்லா இருக்கு, மூஞ்சி டல்லா இருக்கு ஏன் அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா,
ஆனால் நிறைய பேர் இல்லை, 2-3 பேர். அது ஏன் கேட்டாங்க எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை வந்து கொஞ்சம் வந்து வேலைக்கு போகிறனால இது அப்படி இருக்குமோ இருக்கலாம்.
இருக்கலாம், அது மாதிரி இருக்கலாம்.
அதனால தான் என்னால் வீடியோஸ் சரியாகவே கொடுக்கவே முடிய மாட்டேங்குது. ஏன்னா உள்ளே இறங்கிட்டோம், டெய்லி ஒரு வீடியோனாச்சும் போடணுமே அப்படிங்கிறதுக்காக வந்து ஏதோ என்னால் முடிஞ்ச வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கேன். அந்த டயர்ட்னஸ் கூட அதில் அவங்களுக்கு வந்து காமிச்சிருக்கலாம்.
காமிச்சிருக்கலாம்.
ஆனால் எனக்கு நல்லா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு.
அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு மிக சிறப்பாக சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு சிறப்பாக சில பேர்த்து மட்டும் தான் வந்து பார்த்தோம் பேசணும், அவங்களும் பார்த்தாங்க பேசுனாங்க. சில பேர் வந்து என்ன சொல்றது, பக்கத்துலேயே இருக்கிறாங்க, அவங்க தான் இவங்க அப்படின்னு நாங்கள் பார்க்குறோம். ஆனால் வந்துட்டு பேச முடியல, அவங்க வந்து பிஸி ஆயிடுறாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு, பேச முடியல.
ஆமா.
ஆனால் வந்து அடுத்த ஃபங்க்ஷனில் மறுபடியும் மீட் பண்ணுறப்போ பேசலாம். ஏன்னா நிறைய ஃபங்க்ஷனில் மீட் பண்ணியே பேச முடியாதவங்கள இந்த டைம் வந்து பேசிட்டோம்.
ஆமா.
எல்லாரும் நல்லா விசாரிச்சுக்கிட்டோம். குழந்தைகளை கூட்டிகிட்டு வரலைன்னா குழந்தைங்களையே கூட்டிகிட்டு வரலைன்னு கேட்டோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்தனால எல்லாம் நல்லா விசாரித்து சிறப்பாக முடிச்சுட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க, நாங்களும் கிளம்பிட்டோம்.
வந்துட்டோம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து நல்லா இருக்கணும், எல்லாருமே வந்து வாழ்த்துங்க. குழந்தை வந்து நல்லபடியாக பிறந்து நல்லபடியாக சாருவும் நல்லா ஆகும், நல்லா இருக்கணும். குழந்தை பிறக்கிற பாப்பாவும் வந்து நல்லா நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வந்து வேண்டிக்கிங்க.
நல்லா இருக்கணும். நீங்களும் வேண்டிக்கங்க.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடிச்சுக்கிறோம்.
வீடியோ முடிச்சுக்கிறோம்.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சாரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.